ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் பெர்த்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் இந்தியாவும் அடிலைடில் நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற்றன. இதனால் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. இதனையடுத்து இவ்விரு அணிகளிடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் உள்ள காப்பா மைதானத்தில் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த போட்டிக்கான டாஸ் போடப்பட்டது. அதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பந்துவீச்சை தேர்வு செய்தார். அதன்படி ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்தது. ஆஸ்திரேலிய அணி ஐந்து புள்ளி மூன்று ஓவர்களின் விக்கெட் இழப்பின்றி பத்தொன்பது ரன்கள் எடுத்திருந்த போது திடீரென மழை குறுக்கிட்டது. இதனால் போட்டி சிறிது நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அரை மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் போட்டி தொடங்கியது. ஆட்டத்தின் பதிமூன்றாவது ஓவரை ஆகாஷ்தீப் வீசினார். அப்போது மீண்டும் மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் மீண்டும் தடைப்பட்டது. மழை விடாமல் தொடர்ந்து பெய்தது. இதனால் முதல் நாள் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக நடுவர்கள் அறிவித்தனர். ஆஸ்திரேலிய அணி பதிமூன்று புள்ளி இரண்டு ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளது. கவாஜா பத்தொன்பது ரன்களுடனும் மெக்ஸ்வீனி நான்கு ரன்களுடனும் களத்தில் இருந்தனர். இந்த நிலையில் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்று ஆட்டம் மழையால் பாதிக்கப்பட்டதால் வழக்கமான நேரத்தை விட முன்கூட்டியே ஆட்டம் தொடங்கியுள்ளது. மகளிர் டபிள்யூ பி எல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடருக்கான வீராங்கனைகள் ஏலம் பெங்களூரில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. தொன்னூற்று ஒன்று இந்திய வீராங்கனைகள், இருபத்தி ஒன்பது சர்வதேச வீராங்கனைகள் உள்பட மொத்தம் நூற்று இருபது வீராங்கனைகளை ஐந்து அணிகளின் நிர்வாகங்கள் ஏலத்தில் எடுக்க உள்ளன. அதில் முப்பது வீராங்கனைகள் கேப் செய்யப்பட உள்ளன. மீதமுள்ள தொன்னூறு பேரில் எண்பத்தி இரண்டு இந்திய வீராங்கனைகளும் எட்டு வெளிநாட்டு வீராங்கனைகளும் அடங்குவர். பெரும்பாலான அணிகள் முக்கிய வீராங்கனைகளை தக்க வைத்துள்ளனர். இதனால் பத்தொன்பது இடங்களுக்கு மட்டுமே ஏலம் நடைபெறுகிறது. இதில் ஐந்து வெளிநாட்டு வீராங்கனைகளுக்கானது. இந்த ஆண்டுக்கான ஏலத்தில் Tejal Hasabnis, Sneh Rana, Deandra Dottin West Indies, Heather Knight England, Orla Prendergast Ireland, Lauren Bell England, Kim Garth Australia, Danielle Gibson England ஆகியோர் அடங்குவர். அணிகளுக்கான தொகை: டெல்லி கேபிட்டல்ஸ் இரண்டு புள்ளி ஐந்து கோடி, குஜராத் ஜெயண்ட்ஸ் நான்கு புள்ளி நான்கு கோடி, மும்பை இந்தியன்ஸ் இரண்டு புள்ளி அறுபத்தைந்து கோடி, யூபி வாரியர்ஸ் மூன்று புள்ளி ஒன்பது கோடி, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி. வீராங்கனைகளுக்கான ஏலம் பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்குகிறது. இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று துவங்கியது. தொடக்க ஆட்டக்காரர்களாக உஸ்மான் கவாஜா இருபத்தி ஒன்று ரன்களும் மெக்ஸ்வீனி ஒன்பது ரன்களும் எடுத்து அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். அடுத்து களமிறங்கிய மார்னஸ் லபுசனே பன்னிரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். பின்னர் நிதானமாக விளையாடிய ஸ்மித், டிராவிஸ் ஹெட் ஜோடி இருநூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் கடந்து விளையாடினர். பொறுப்புடன் விளையாடிய ஸ்மித் நூற்று ஒன்று ரன்கள் அடித்து ஆட்டமிழந்தார். அதிரடியாக விளையாடிய ஹெட் நூற்று ஐம்பத்து இரண்டு ரன்கள் அடித்து ஆட்டமிழந்தார். அடுத்து களமிறங்கிய மார்ஸ் ஐந்து ரன்களிலும் பேட் கம்மின்ஸ் இருபது ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். அதிரடியாக விளையாடிய அலெக்ஸ் கேரி நாற்பத்தைந்து ரன்களுடனும் மிட்செல் ஸ்டார்க் ஏழு ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று ஐந்து ரன்களை குவித்தது. இந்திய அணி தரப்பில் பும்ரா ஐந்து விக்கெட்டுகளும் சிராஜ், நிதிஷ் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிசிசிஐ சார்பில் மகளிர் பிரீமியர் லீக் டபிள்யூபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடருக்கான வீராங்கனைகள் ஏலம் பெங்களூரில் இன்று நடைபெற்று வருகிறது. பெரும்பாலான அணிகள் முக்கிய வீராங்கனைகளை தக்க வைத்துள்ளன. எனவே பத்தொன்பது இடங்களுக்கு மட்டுமே ஏலம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மினி ஏலத்தில் பதினாறு வயது தமிழக விக்கெட் கீப்பர் வீராங்கனை ஜி கமலினியை ஒன்று புள்ளி அறுபது கோடிக்கு மும்பை அணி வாங்கியுள்ளது. முன்னதாக ஏலத்தில் கமலினிக்கு பத்து லட்சம் அடிப்படை விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவரை ஒரு புள்ளி அறுபது கோடிக்கு மும்பை அணி ஏலம் எடுத்துள்ளது. இதேபோல் சிம்ரன் ஷேக்கை ஒன்று புள்ளி தொண்ணூறு கோடிக்கும் டியாண்ட்ரா டாட்டினை ஒரு புள்ளி எழுபது கோடிக்கும் குஜராத் ஜெயண்டஸ் வாங்கியுள்ளது. ஐபிஎல் போன்று மகளிர் கிரிக்கெட்டை மேம்படுத்த பிசிசிஐ சார்பில் மகளிர் பிரீமியர் லீக் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கு தற்போது அதிக வரவேற்பு அதிகரித்து வருகிறது.